Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா B L T store Mylapore க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்க இப்போ வந்து நான் எங்க இருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து இருக்கேன். இந்த ஃப்ளோர்ல வந்து நமக்கு நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து லோவஸ்ட் ப்ரைஸ்ல இருந்தே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, புக்ஸ்லாம் நிறையவே இருக்கு. ஸோ வாங்க இங்க என்னென்ன இருக்குன்றத டக் டக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்லோகன் புக்ஸ்லாம் வெறும் பத்து ரூபாயில இருந்தே வச்சிருக்காங்க. ஸோ எல்லா டாபிக்ஸ்லயுமே உங்களுக்கு வந்து புக்ஸ் இருக்கு. நீங்க ரொம்பவே புக்ஸ் படிக்கிறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டடான பர்சன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஆஹ் வெறும் பத்து ரூபாயில இருந்தே நமக்கு புக்ஸ் கிடைக்குது அப்படின்றப்போ நம்ம மைண்டுக்கும் ரொம்பவே ரிலாக்ஸ்டா இருக்கும். ஸோ நம்மளும் வந்து நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக் அண்ட் டிஃப்ரெண்டான சிலைகள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. விநாயகர் சிலை, சாய்பாபா சிலை, பெருமாள் சிலை சொல்லிட்டு எல்லா விதமான கடவுள் சிலைகளுமே இங்க இருக்கு. ஆஹ் அதுவுமே வந்து ரொம்பவே அஃபோர்டபுளான பிரைஸ்ல இருந்து தான் வச்சிருக்காங்க. குட்டி குட்டி சிலையில இருந்து நல்லா பெரிய பெரிய சிலை வரைக்குமே இருக்கு. நிறைய பேருக்கு புத்தாவை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ புத்தா சிலையிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சிலை வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க பாக்குறப்போ உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப யூனிக் அண்ட் டிஃப்ரெண்டாவே பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பெயிண்டிங்குமே சரி அவ்வளோ அழகா இருக்கு. இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வரா மாதிரிலாம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால விநாயகர் சிலையெல்லாம் நிறையவே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விநாயகர் சிலையெல்லாம் உங்களுக்கு குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. விநாயகர் மட்டும் கிடையாது, பெருமாள், முருகர், எந்த கடவுளா இருந்தாலும் சரி, லக்ஷ்மி சிலை இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க.
B L T ஸ்டோர்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ வரைக்கும் புக்ஸ் பார்த்தோம், சிலைகள் பார்த்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா ட்ரெடிஷ்னலா போடக்கூடிய ஜுவல்லரி செட்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் செட்டுலாம் நிறைய வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்குது. அது மட்டும் இல்லை, சாமிக்கு தேவையான செட்ஸ் கூட எக்கச்சக்கமான வெரைட்டியில் இருக்குது.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு நம்ம போடக்கூடிய இந்த கிரீடம் இதெல்லாம் தான். இதுலேயே உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாமி ஃபேஸு இதெல்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. குங்குமச்சிமிழ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த அளவுக்கு கிஃப்ட் கலெக்ஷன்லாம் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அதே போல் இந்த அளவுக்கு சிலைகளுமே வந்து சென்னையில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு தான் நான் சொல்வேன். நான் பார்த்து அப்படியே பிரமிப்பாய் போய் நின்றுட்டேன். ஒவ்வொன்றுமே அவ்வளோ டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காக இருந்துச்சு. சில விஷயம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். இந்த ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பாருங்களேன், வெறும் அந்த உட்டில் செஞ்சது எப்படி அப்படியே வளைஞ்சது தெரியுமா? அப்படியே ஒரிஜினல் ஃபிஷ் எப்படி வளையுமோ அதே போல் தான் இதுவும் வளைஞ்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிச்சிருந்தது. இதை வச்சு நான் ஆக்சுவலி கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணிகிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள்லே பண்ண கிளாக் தாங்க இது. இதுவுமே நல்லா வெயிட்டாக கனமாகவே இருந்தது. ஸோ எனக்கு இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா குபேரர் சிலை, சாய்பாபா சிலை, முருகர் சிலை, ஐயப்பன் சிலை சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபேவரட் பர்சனுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் B L T store ஒரு வாட்டியாச்சும் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கடல் அளவுக்கு இருக்குது. ஸோ என்னடா கிஃப்ட் கொடுக்குறது அப்படின்னு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். செம்ம கம்மியான ப்ரைஸ் அண்ட் சூப்பர் குவாலிட்டியில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ இங்கே இல்லாத பொருளே கிடையாது. காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது, அப்புறம் ஜுவல்லரி ஐட்டம்ஸ் இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ஒரு வாட்டியாச்சும் B L T store வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா சிலைகளுமே இருக்குங்க. சிலைகள் ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து அப்படியே பிரமிப்பாகி நின்றுட்டேன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்து ட்ரீம் கேச்சர்ஸ்லேயே உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களோட ரூம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எங்கே வேணாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இந்த கார்லெல்லாம் ஸ்டாண்ட் பண்ணி வைப்பாங்கல்ல முருகருடைய வேல். ஸோ இது வந்து உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து என்னோடய ஃபேவரட் பர்சனுக்கு நான் அந்த வேல் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி மட்டும் பாருங்கள். எனக்கு வந்து எதை காட்டுறது எதை விட்டுறதுனே தெரியல. நான் அங்கே போயிட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்கானிக்கான முறையில் ரூம் ஸ்ப்ரே, அடுத்து கேண்டில்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஊதுவத்திலலாம் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நம்மளோட பூஜை ரூம் வந்து நம்ம ரொம்பவே அப்படியே ஒரு நல்ல நறுமணத்தில் வந்து கொண்டுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கெல்லாம் வந்து நம்ம இந்த ஊதுவத்தி, சாம்பிராணி இதெல்லாம் கூட வந்து ட்ரை பண்ணலாம். கிஃப்ட் ஐட்டம்ஸ்க்கு குறையே கிடையாது, கடல் அளவுக்கு இருக்குது. அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வருக்குன்னே தனியாக ஒரு செக்ஷனே வச்சுருக்காங்க. ஸோ பெரிய குத்து விளக்குலேருந்து சின்ன குத்து விளக்கு வரைக்கும் இருக்குது. அப்புறம் பூஜை ரூம் வந்து ஜெர்மன் சில்வரால் நீங்கள் அலங்கரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சில்வரால் தான் அலங்கரிக்கணும்னு கிடையாது, ஜெர்மன் சில்வராலையும் அலங்கரிக்கலாம். விநாயகர் சிலை குட்டி சிலையிலேருந்து பெரிய சிலை வரைக்கும் இருக்கு. ஸோ உங்களோட பூஜை ரூமை வந்து ரொம்பவே தெய்வீகமாக பக்தியாக வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு செக்ஷன் டெடிகேட்டடாக ஜெர்மன் சில்வருக்குனே வந்து ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குங்குமச்சிமிழ், அப்புறம் கிண்ணம், அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பாத்திரம், பஞ்ச பாத்திரம்லாம் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது ஜெர்மன் சில்வரில். ஸோ இது வந்து அப்படியே ஃபுல்லாக கவர் அப் பண்ணிங்கன்னா தெரியும். குத்து விளக்கு, குத்து விளக்கு நல்லா பெரிய பெரிய குத்து விளக்குல இருந்து குட்டி குட்டி குத்து விளக்கு வரைக்குமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்படியே செட்டாக கூட வந்து வாங்கிக்கலாம். சொம்பு, கிண்ணம், சந்தன கிண்ணம், கற்பூரம் காட்டுறது, தாமால் தட்டு சொல்லிட்டு செட்டாக கூட வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ளேவரில் வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப மைல்டாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு இந்த கம கமன்னு பூஜை ரூம்குள்ள அப்படியே நுழையிறப்பே ஒரு டிவைனா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்காகலாம் நிறைய வந்து இங்கே அவைலபிளா இருக்கு. சாம்பிராணி நிறைய பேர் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை ஆனா முருகருக்கு வந்து நெய் தீபம் ஏதோ சொல்லுவாங்க. பட் அதை பத்தி டீட்டெயில்டாக தெரியல. இருந்தாலும் கடவுளுக்கு வந்து இந்த நெய் தீபம் ஏத்துறது ஹிந்துஸ்ல ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அதனால நீங்க நெய் தீபம்லாம் ஏற்றணும்னா இந்த மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நலங்கு செட்டு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த பன்னீர் சொம்பு வந்துடுது, அப்புறம் குங்குமச்சிமிழ் வந்துடுது, அப்புறம் மஞ்சள் குங்குமம் கிண்ணம், சந்தன கிண்ணம் சொல்லுவாங்க. ஸோ அது வந்துடுது.
அப்புறம் இந்த ஒரு அழகான பிளேட்டு ஜெர்மன் சில்வரில் வச்சுருக்காங்க. ஸோ இது போல் ஜெர்மன் சில்வரில் நீங்கள் அப்படியே மிக்ஸ் மேட்ச் பண்ணி கூட உங்களுக்கு செட்டாக வாங்கிக்கலாம். இல்லைனா செப்பரேட் செப்பரேட்டாக வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஸ்பெஷலாக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கொலு தான். கொலுக்கான கலெக்ஷன்ஸுமே எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய ஹிந்துஸ் வீட்டில் இன்ன வரைக்கும் இந்த கொலு வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ எல்லா விதமான சிலைகளுமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கொலு வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் மட்டும் நீங்கள் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன பொம்மைலாம் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா அம்மன் சிலைகள்லாம் கூட நிறையவே இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம B L T ஸ்டோரில் அவ்வளோ கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த சிலைகளில் தாங்க நான் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். அடுத்து நான் சொல்லியிருந்த வேலு, அப்புறம் அம்மன் சிலை, லக்ஷ்மி சிலை, சரஸ்வதி சிலை, ஐயப்பன் சிலை. இது வந்து பாருங்கள் ஃபேவரட் காடு சிவன் பார்வதி இருக்கா மாதிரி சிவன் சிலை செப்ரேட்டாக இந்த மாதிரி B L T ஸ்டோரில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நான் இந்த சிலைகளை பார்த்து தான் ரொம்ப ரொம்ப அட்ராக்ட் ஆனேன். நான் ஏன் இந்த சிலையை பற்றியே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் அவ்வளோ க்யூட்டாக நம்மளோட ட்ரெடிஷ்னல் நம்மளோட கலாச்சாரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்றுமே அமைஞ்சிருந்தது. அடுத்து நீங்கள் முருகர் பக்தர் அப்படின்னா கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் வாங்கிட்டு போய் வைங்க. இதுலேயே உங்களுக்கு குட்டி சைஸும் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து யாருன்னு தெரில, ராதா கிருஷ்ணாவா என்னன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி கொலு வைக்கிறதுக்கான பொம்மைகளே அவ்வளோ வச்சுருக்காங்க. கொலுலாம் நம்ம வீட்டில் குட்டி குட்டியாக வைப்போம் இல்லைங்களா? ஸோ குட்டி குட்டி சிலையும் இருக்குது, பெரிய பெரிய சிலையும் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு அம்மன், பெருமாள், கிருஷ்ணர், ஆஞ்சநேயர் இந்த மாதிரி எல்லாருமே வந்து இருக்காங்க. ஈவன் திருவள்ளுவர் கூட இருந்தார். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது, எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்தது. விநாயகர் சிலையெல்லாம் பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது. கிருஷ்ணர் சிலை, அம்மன் சிலையெல்லாம் ஏகப்பட்ட வெரைட்டியில் வச்சுருக்காங்க. அம்மனோட ஃபேஸ் மட்டும் ஹைலைட் பண்ணி கூட இருக்குது. உங்களுக்கு இது போல் கொல்லு வைக்கிற ஐடியா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி சிலைகள்லாம் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு சாமி கும்பிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குத்து விளக்கு கலெக்ஷன் தான். ஸோ குத்து விளக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட்டாக, ஹெவியாக, ஹைட்டாக, செம ஹைட்டாக வரக்கூடிய குத்து விளக்குலேருந்து குட்டி குட்டி குத்து விளக்கு வரைக்குமே வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் பூஜை ரூமில் வச்சு அலங்காரம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு நான் சீரியஸாக எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே வீடியோ எடுக்க எடுக்க எடுத்துகிட்டே தான் இருக்கேன் நான் பாட்டுட்டு. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலைகள் தான். சாமி சிலைகள்லாம் நல்லா வெயிட்டாக ஸ்ட்ராங்காகவே இருந்தது. ஆக்சுவலி இது வந்து லிங்கம் சொல்வாங்க. சிவன் பக்தர்கள்லாம் கண்டிப்பாக இதை லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். விளக்குலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறப்பவே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். வீடு வந்து நம்ம கோவில் மாதிரி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள், அப்புறம் இந்த விளக்கு, இதெல்லாம் கூட நீங்கள் உங்கள் வீட்டில் அப்படியே வாங்கிட்டு போய் வச்சு கூட வீடையே தெய்வீக வழியில் கோயிலாக கூட வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குங்குமம், மஞ்சள், இது எல்லாமே ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு பியூரிட்டியோட வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஷாப்குள்ளே போகும்போதும் சரி, வெளியில் வரும்போதும் சரி, ஒரு டிவைன் வைப் எனக்கு அப்படியே என்ட்ரு ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இருக்குங்க இந்த ஷாப்பில். சொல்லணுன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவு நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே கவரப் பண்ணி காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஷாப்போட அட்ரஸ், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது. ஸோ செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. குட்டி குட்டி டப்பாலேருந்து எல்லாமே இருக்குது. இதெல்லாமே நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இதுக்கெலாம் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. டீ கப்லேருந்து, பெரிய பெரிய டப்பாலேருந்து, பிளேட்ஸ்லேருந்து, பீங்கான் ஐட்டம்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருந்தது. கரண்டி, ஸ்பூனு அவ்வளோ இருக்குங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பாத்திரம், பிளாஸ்டிக் ஐட்டம் எதனா வாங்கணுன்னா கூட இங்கே டக்குன்னு கிளம்பி வந்துருங்க. ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் B T L store கடலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Because இது கடையே கிடையாது, கடல் தான். ஒவ்வொன்றுத்துலேயும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட பாத்திரத்தில் மட்டுமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறப்பவே உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் ரேஞ்ச் நான் இப்போவும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ரீசனபிளாகவும் அஃபோர்டபுளாகவும் இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்டோரில் இருக்கக்கூடிய பொருள்களில் முக்காவாசியான திங்ஸுக்கு எனக்கு வந்து நேமே தெரியல. ஸோ எனக்கு நேம் தெரியாததெல்லாம் நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாமே பிடிச்சிருக்கும் நான் வந்து நம்புகிறேன். இந்த ஷாப் வந்து நமக்கு Mylapore இல் லொக்கேட் ஆகியிருக்கு. கண்டிப்பாக நான் இவங்க ஷாப் லொக்கேஷன், அதுக்கப்புறம் ஷாப் அட்ரஸ், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே டெஸ்கிரிப்ஷனில் தெளிவாக மென்ஷன் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.